ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கோம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி உள்ள வீடு பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டு வீடு, டபுள் பெட்ரூம் வீடு ஒன்று, சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒன்று, ரெண்டு வீடு கார் பார்க்கிங்கோட வந்துருக்குது. ஆற்று மணலில் கட்டிய வீடு. ரெண்டு வீட்டுக்குமே நல்ல தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. பஸ் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஃப்ளாட்டு தான் அந்த ஃப்ளாட்டு. இந்த வீடு வந்து லொக்கேஷன் எங்கன்னா திருநெல்வேலி பேட்டையில் உங்களுக்கு இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 58 லட்ச ரூபா வருது. வீடு வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடுனாலும் நல்ல புது வீடு மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புழங்குறதுக்கு சூப்பரான வசதி எல்லாமே உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் மாதிரி வந்திருக்குது. அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெட்ரூம் மாதிரி வந்திருக்குது. ரெண்டு வீட்டுக்குமே தனித்தனி நல்ல தண்ணி கனெக்ஷன், போர்வெல் எல்லாமே வந்துருது. இபி லைன்லேருந்து எல்லாமே வீடு பிளான் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. போக்குவரத்து வசதிக்கும் ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 58 லட்ச ரூபா தான் ஓனர் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீட்டை நீங்கள் டேரெக்டாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னாலும் சரி, வாடகை கொடுக்கறதுக்கும் சூப்பராக இருக்கும். Dtcp approved ஃப்ளாட்டில் கட்டப்பட்ட வீடு. அதனால் லோன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எல்லாமே நம்ம பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல தண்ணி வசதி 4 தொட்டி வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இதில் கார் பார்க்கிங் கூட இந்த மாதிரி இடங்களும் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி மாடிலையும் ஒரு ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கெஸ்ட் எதுவும் வந்தால் தங்குற மாதிரி. நீங்கள் வாடகைக்கு விடுறதுக்கு நல்ல வாடகைக்கு இந்த வீடு வந்து உங்களுக்கு போகும். வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டெக்ட் பண்ணி எப்போனாலுமே நீங்கள் வாங்க. இந்த வீடை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீட்டை நீங்கள் எடுத்துக்கிடலாம்.